தாய்மொழியை கற்றுக்கொள்வதால் அறிவு பெருகும் என பட்டிமன்ற பேச்சாளர் பேராசிரியர் சாலமன் பாப்பையா தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் காந்தி கிராமம் கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் உலக தாய்மொழி நாள் விழா தமிழ் துறை தலைவர் பேராசிரியர் முத்தையா தலைமையில் பல்கலைக்கழக பொறுப்பு பதிவாளர் முனைவர் ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக பத்மஸ்ரீ விருது பெற்ற பேராசிரியர் சாலமன் பாப்பையா கலந்து கொண்டார். தாய்மொழி நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட இலக்கிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. விழாவில் பேசிய பேராசிரியர் சாலமன் பாப்பையா, தாய்மொழியை கற்றுக்கொள்வதால் அறிவு பெருகும் என்றும் தமிழில் பேச பெருமைப்பட வேண்டும் என்றும் கூறினார். கிராமங்களில் புதைந்து கிடக்கின்ற தமிழை தேடி பிடித்து வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழக அரசு நிதிநிலை அறிக்கையில் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை மொழிபெயர்ப்புக்கு 25 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தது கருத்து தெரிவித்த அவர், எல்லா சித்தாந்தங்களையும் தனக்குள் வைத்திருக்கும் தமிழை பெருமையாக கொண்டாட வேண்டும் என கூறினார்.
மனிதன் பேச பிறந்தவன். மொழி அவனோடு கூட வாழ்கிறது, வளர்கிறது. அதிலும் தாய்மொழி அது ஒரு சீதனம், ஒரு சொத்து. தாய்மொழியில் கற்பது என்பது அறிவை விரிவு செய்வதற்கு அடையாளம். உலகத்தில் தான் போய் நிற்பதற்கு அடையாளமாக காட்டுவது. எந்த மொழி பேசுகிறார்களோ அவர்கள் அந்த மொழிக்காரர்கள் என்று தான் சொல்லுவார்கள். நமக்கு உலக மொழி இடத்திலே அடையாளம் காட்டுவது நம்முடைய தாய்மொழிதான்.